ம்.
என்ன இடத்துல வச்ச கோரிக்கை கட்டடம் வந்தால் கட்டடத்தில் எனக்கு தெளிவுபடுத்தினா, ஆனால் தெளிவுபடுத்தின வந்து உத்தரவு சொல்ல மாட்டேன்ட்டா.
ம். ம்.
மறுநிலம் மன்றாடி கேட்டதுக்கு அரையும் குறையுமா சொல்லி தெளிவான பதில் அடிக்காம அரை வார்த்தை மொண்ணு மூழ்கி நிப்பாட்டிவிட்டா.
ம். ம்.
நிப்பாட்டினாலும் எனக்கு பலன் அளப்பா உன் மேலே நம்பி ஒன்னே சரணாகதி அடைஞ்சு வந்தான்.
ஆமாம்.
என்னை இம்மா ஏமாற்ற கூடாது. இதுக்கு மேலே என்னை போட்ட சோதனை எதாக இருந்தாலும் சோதிச்சத்தை நிப்பாட்டிக்க.
ம்.
உன் பொருள் கேட்ட பொருளுக்கு இன்னொரு பொருள் ஒன்றுக்கு மூணாவது நாள் சிறப்பாக வாங்கிக்க.
ஆமாம்.
என் கட்டடத்தில் உள்ள என் கண்ணுக்கு என் பொண்ணுக்கு இருக்கிற அந்த கண்ணில் இருக்க அந்த இல்லங்கத்தை எடுத்து கொடுத்து அவள் பார்வையில் தெளிவு இருக்கணும், ஒளியை கொடுக்கணும்.
ம். ம். ஆமாம்.
உன் கட்டடத்துக்கு நீ கேட்ட ஓசையை தெளிவாக எடுத்து கொடுக்குறான். சிலம்பு உனக்கு எத்தனை வேணுங்கிற எடுத்து தரேன். நீ வெங்கலத்தில் எடுத்து வச்சினாலும் நான் எதில் எடுத்து வைக்க சொல்றேன், ஒன்றுக்கு மூணா வேணாலும்.
ரைட்டு.
நீ வெங்கலத்தில் எடுத்து வச்சினாலும் நான் எதில் எடுத்து வைக்க சொல்றேன், ஒன்றுக்கு மூணா வேணாலும் வைக்கிறேன்.
ரைட்டு. ம்.
ஆனால் என் பிள்ளையோட கண்ணுக்கு பார்வை கொடுத்து ஒளியை தெளிவாக கொடுக்கணும்டான்னு கேட்டேன்.
ம். ம்.
அதுக்கு நான் அரை சொல்லு சொல்லி அவன் நிப்பாட்டி விட்டான்.
ஆமாம்.
அவன் மனசஞ்சலத்தில் அரை சொல்லு சொன்னாப்பா.
ம்.
நான் இப்போ உனக்கு சொல்கிறேன், நீ பயப்பட வேணாம்.
ம்.
அரை சொல்லு அவன் சொல்லியிருந்தாலும் மாணவன் தலையசைச்சு உனக்கு உத்தரவு கொடுத்துட்டான்.
ம். ம்.
நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
நீ வைத்தியத்தை ரெகுலராக, அதாவது எப்படின்னாப்பா, அந்த பிள்ளைக்கு செய்ய வேண்டியது என்னன்னா உண்ணவாளின்னு கணக்கு காட்டணும். உண்ணவாளின்னு கணக்கு காட்டினா பெரிய வைத்தியத்துக்கு போகணுங்கிற செலவு இருக்குப்பா.
ம்.
அதனால் நீ அற்ப வைத்தியம் சொற்ப செலவுன்னு இதுக்கு மேலே நீ அந்த சின்ன சின்ன வேலை, வெட்டு மருந்து போடுறதோ மாத்திரை கொடுக்குறதோ இந்த மாதிரி சின்ன சின்ன வேலை மட்டும் செய்ய.
ம். ம்.
ஏன் அதை செய்ய சொல்கிறேன்னாப்பா, அற்ப வைத்தியம் சொற்ப செலவுன்னு அதுக்கு இருக்குது.
ம். ம்.
அந்த அற்ப வைத்தியம் சொற்ப செலவு இனிமேல் செஞ்சினா உனக்கு பலிதப்படும். இது வரைக்கும் நீ அது சம்மந்தம் எந்த வைத்தியம் செஞ்சாலும் அது பலிதம் இல்லை.
ம்.
அதனால் இதுக்கு மேலே தெளிவாக இருக்கும். அதே மாதிரி உன் குடும்பத்தில் வேணுன ஒரே கோரிக்கை என்னன்னா, விளக்கமும் அடுத்தபடி தரணும்.
ம். ம்.
எனக்கு படி நிரந்தர படி அளந்து கொடுத்து ஆண் விளக்கத்தில் குறை வரக்கூடாது.
ம். ம்.
அந்த குறை வராத இருக்கணும்னா இவன் குடிக்கிறத நிப்பாட்டணும் அப்படின்னு விளக்கம் வச்சிருக்காங்கப்பா.
ம். ம்.
இப்போ கீழே இறங்கு.
ம்.
கயிறு போடுறவங்க காலை ஒரு நிமிஷம் கீழே இறக்கிப்பா.
ம். போயிட்டுங்கண்ணா.
ஒரு எலுமிச்சம்பழம் காவு கொடுத்துட்டு
ம்.
பொட்டு வச்சு நல்லா நிறுத்திக்கிட்டு அப்புறம் கவுத்தை கட்டி திருப்பி ஒரு எலுமிச்சம் காவு கொடுத்துட்டு கொஞ்சம் அழைச்சிட்டு வா. உள்ளே இருக்க பட்டாயத்தை எடுத்துட்டு போய் சத்தியத்தை வாங்கிட்டு வா.
ம்.